வணக்கம் தமிழகமே, இது செய்திகள் அல்ல, தெற்காசியாவின் அதிகார மையங்களில் நடக்கும் ஒரு மிகப்பெரிய சதுரங்க ஆட்டம். கடந்த சில மணி நேரங்களாக சமூக வலைதளங்களில் ஒரே ஒரு புகைப்படம் தீயாய் பரவிக் கொண்டிருக்கிறது. அது இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர் மற்றும் பாகிஸ்தான் நேஷனல் அசெம்பிளி சபாநாயகர் சர்தார் அயாஸ் சாதிக் இருவரும் கைகுலுக்கிக் கொள்ளும் அந்த புகைப்படம்தான். இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மே மாதம் இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே நடந்த அந்த எண்பத்தேழு மணி நேர ராணுவ மோதலுக்குப் பிறகு இரு நாடுகளின் உயர்மட்ட தலைவர்கள் சந்தித்துக் கொண்ட முதல் தருணம் இது. டாக்காவில் நடந்த இந்த சந்திப்பு வெறும் தற்செயலானதா அல்லது மோடி அரசு பாகிஸ்தானுடன் ரகசிய பேச்சுவார்த்தையை தொடங்கிவிட்டதா? இதைப் பற்றித்தான் இந்த ஐந்து நிமிட வீடியோவில் நாம் அக்கு வேறு ஆணி வேறாக பார்க்கப் போகிறோம். முதலில் சூழலை புரிந்து கொள்வோம். வங்கதேசத்தின் முன்னாள் பிரதமர் பேகம் காலிதா ஜியா காலமானதைத் தொடர்ந்து அவருக்கு இறுதி அஞ்சலி செலுத்த தெற்காசிய நாடுகள் அனைத்தும் டாக்காவில் திரண்டிருந்தன. அங்குள்ள ஜாத்தியா சங்கத் வளாகத்தில் உள்ள ஒரு தனி அறையில் நேபாளம், பூட்டான், இலங்கை மற்றும் மாலத்தீவு நாடுகளின் அமைச்சர்கள் அமர்ந்திருந்தனர். அப்போதுதான் அந்த சம்பவம் நடந்தது. பாகிஸ்தான் நாடாளுமன்றத்தின் அதிகாரப்பூர்வ எக்ஸ் தளம் கூறுவதை கவனித்துப் பாருங்கள். இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் முனைவர் எஸ் ஜெய்சங்கர் அவர்களே முன்வந்து சபாநாயகர் அயாஸ் சாதிக்கை சந்தித்து கை குலுக்கினார். இது சாதாரண நிகழ்வு அல்ல. பொதுவாக இதுபோன்ற இக்கட்டான சூழல்களில் இந்திய அமைச்சர்கள் பாகிஸ்தான் அதிகாரிகளை தவிர்ப்பதுதான் வழக்கம். ஆனால் இங்கே ஜெய்சங்கர் அவர்களே உங்களை எனக்கு தெரியும் என்று கூறி தன்னை அறிமுகப்படுத்திக் கொண்டதுதான் உலக நாடுகளை திகைக்க வைத்துள்ளது. ஏன் இந்த புகைப்படம் பாகிஸ்தான் ஊடகங்களில் இவ்வளவு விவாதத்தை உருவாக்கியுள்ளது? தி எக்ஸ்பிரஸ் ட்ரிபியூன் மற்றும் டான் போன்ற நாளிதழ்கள் இதை ஒரு மிகப்பெரிய வெற்றியாக பார்க்கின்றன. இரண்டாயிரத்தி இருபத்தைந்தில் நடந்த அந்த பயங்கரமான இராணுவ மோதலுக்கு பிறகு இந்தியா தங்களை முழுமையாக புறக்கணித்துவிடும் என்று பாகிஸ்தான் அஞ்சியது. குறிப்பாக ஆசிய கோப்பை கிரிக்கெட்டில் கூட இந்திய வீரர்கள் பாகிஸ்தான் வீரர்களுக்கு கை கொடுக்க மறுத்த நிலையில் ஒரு வெளியுறவுத்துறை அமைச்சர் முன்வந்து கை கொடுத்திருப்பது பாகிஸ்தானுக்கு கிடைத்த மிகப்பெரிய ராஜதந்திர வாய்ப்பாக அவர்கள் கருதுகிறார்கள். ஆனால் இந்திய தரப்பை பாருங்கள். ஜெய்சங்கர் அவர்கள் தாரிக் ரஹ்மானை சந்தித்த புகைப்படங்களை பதிவிட்டாரே தவிர பாகிஸ்தான் சபாநாயகருடனான சந்திப்பை ஒரு வரி கூட குறிப்பிடவில்லை. இதுதான் இந்தியாவின் ராஜதந்திரம். பேச்சுவார்த்தை கிடையாது, ஆனால் நாகரிகம் உண்டு என்பதை இந்தியா உலகிற்கு உணர்த்துகிறது. இப்போது நாம் வங்கதேச அரசியலுக்கு வருவோம். இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு பிப்ரவரி பனிரெண்டில் அங்கு பொதுத் தேர்தல் நடக்கப் போகிறது. ஷேக் ஹசீனா ஆட்சியில் இல்லாத இந்த சூழலில் காலிதாஜியாவின் மறைவு அந்த நாட்டில் ஒரு மிகப்பெரிய உணர்ச்சிகரமான அலையை உருவாக்கியுள்ளது. பிரதமர் மோடி அவர்கள் நேரடியாக தாரிக் ரஹ்மானுக்கு இரங்கல் கடிதம் எழுதியிருப்பது சாதாரண விஷயமல்ல. ஹசீனாவின் வீழ்ச்சிக்கு பிறகு வங்கதேசத்தில் இந்தியாவுக்கு எதிரான ஜமாத் இ இஸ்லாமி அமைப்பு வலிமை பெற்று வருகிறது. இந்த அமைப்பை சமாளிக்க வேண்டுமென்றால் பிஎன்பி கட்சியுடன் இப்போதே உறவை வளர்த்துக் கொள்ள வேண்டும். தாரிக் ரஹ்மானை தொடர்பு கொள்வதன் மூலம் அங்கு சீனா அல்லது பாகிஸ்தானின் ஆதிக்கம் அதிகரித்து விடாமல் தடுக்க இந்தியா பகீரத பிரயத்தனம் செய்து வருகிறது.
நண்பர்களே, சற்று யோசித்து பாருங்கள். ஒரு நாட்டின் வெளியுறவுத்துறை அமைச்சர் எடுக்கும் ஒவ்வொரு முடிவும் பல நூறு ஆண்டுகள் பின்விளைவுகளை கொண்டது. இரண்டாயிரத்து இருபத்தைந்தில் ராணுவ ரீதியாக பதிலடி கொடுத்த இந்தியா இரண்டாயிரத்து இருபத்தாறில் அதே பாகிஸ்தானுக்கு ஒரு சிறிய சிக்னல் கொடுத்திருக்கிறது. இது சமாதானத்திற்கான அறிகுறியா அல்லது பாகிஸ்தானை அமைதிப்படுத்திவிட்டு வங்கதேசத்தில் தனது பிடியை உறுதி செய்யும் தந்திரமா? பாகிஸ்தான் ஜமாத் இ இஸ்லாமியுடன் கொண்டுள்ள நெருக்கம் இந்தியாவுக்கு தெரியாததல்ல. அதனால்தான் ரகசியமாக சந்திப்பதை விட பொதுவெளியில் கைகுலுக்கிவிட்டு ரகசியமாக காய் நகர்த்துவதே இந்தியாவின் தற்போதைய பாணியாக இருக்கிறது. இதற்கிடையில் வங்கதேச ஜமாத் இ இஸ்லாமி தலைவர் ஷஃபிகுர் ரஹ்மான் கொடுத்த பேட்டியை நாம் கவனிக்க வேண்டும். ஹசீனா இந்தியாவில் தங்கியிருப்பது கவலைக்குரியது என்று அவர் வெளிப்படையாக கூறுகிறார். இதன் பொருள் என்னவென்றால், வங்கதேசத்தின் புதிய அரசியல் சக்திகள் இந்தியாவிடமிருந்து தள்ளியே இருக்க விரும்புகின்றன. இந்த சவாலான நேரத்தில்தான் ஜெய்சங்கர் அவர்கள் டாக்காவில் களமிறங்கியுள்ளார். காலிதாஜியாவுக்கு அஞ்சலி செலுத்தச் சென்ற இடத்தில் அவர் செய்த ஒவ்வொரு அசைவும் தெற்காசியாவின் இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு வரைபடத்தையே தீர்மானிக்கப் போகிறது. முடிவாக இந்த ஐந்து நிமிட விவாதத்தின் சாரம்சம் இதுதான். இந்தியா பாகிஸ்தான் இடையிலான பனிப்போர் இன்னும் முடியவில்லை. ஆனால் சர்வதேச மேடைகளில் இந்தியா இப்போது ஒரு மென்மையான ஆனால் உறுதியான அணுகுமுறையை கையாள்கிறது. வங்கதேச தேர்தல் நெருங்கும் வேளையில் இந்தியா தனது அண்டை நாடுகளுடன் மீண்டும் ஒரு சுமூகமான உறவை ஏற்படுத்த முயல்கிறது. இந்த மாற்றம் உங்களுக்கு எப்படி தோன்றுகிறது? இந்தியா பாகிஸ்தானுடன் மீண்டும் பேச வேண்டுமா அல்லது தனது உறுதியான நிலையிலிருந்து மாறக்கூடாதா? உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள். உண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவளியுங்கள். நன்றி, வணக்கம்.